ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் முத முதல்ல இன்றைக்கி தான் வந்து கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறேங்க. உண்மையாகவே சத்தியமாகவே நான் இதுக்கு முன்னாடி செஞ்சது கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. இன்றைக்கி தான் நான் கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ரவை எடுத்துக்க போகிறேன். ரவையை முதல்ல வறுத்து செய்யணுமா, அதனால் வறுக்கிறதுக்காக ரவை எடுக்கிறேன். இந்த கிளாஸால் எத்தனை கிளாஸ் வருதோ அத்தனை கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸு, 2 கிளாஸ். நாங்கள் 4 பேர். எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து ஒரு 3 கிளாஸ் போடுறேன். முதல்ல வந்து ரவையை வறுத்துக்கலாம். வறுத்து தான் செய்யணுமா, நம்ம முதல்ல ரவையை வறுத்துக்கலாம். அந்த கோதுமை ரவையை வந்து நம்ம வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம் தனியாக. அதே வாணலை நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு சாதாரண பொருள் தான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. நான் வந்து செஞ்சதே கிடையாது. நான் இப்போ தான் முத முத செய்ய போகிறேன். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன்.
என்ன சாப்பாடுமா?
எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். மைக்கு சார்ஜ் போட்டு வைக்கணும்டி, நான் பேச போட்டுங்க.
சார்ஜர் போட்டேன்.
நம்ம கடுகு நல்லா வெடிச்சிடுது. அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். யூடியூப்பை பார்த்து தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு வந்து அது நல்லா செவந்த பிறகு வெங்காயம் போட போகிறோம், பச்சை மிளகாய் போட போகிறோம், கருவேப்பிலை கொத்தமல்லி போட போகிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். எதுனா பேசுடி. நான் அம்மா முத முத செய்கிறேன். நான் செய்கிற இந்த கோதுமை உப்புமாவுக்கு முதல் பலி என்னுடைய பெரிய பையன் தான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறான். என்னடி அம்மா செய்யறதை சாப்பிடுவியா? எப்படி இருந்தாலும் சாப்பிடுவியா?
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ட்ரை பண்ணி பார்க்க போறியா? நைனா சொல்லுவார், அம்மாவுக்கு உப்புமாவே செய்ய தெரியாது, இதில் இவன் வேற கோதுமை ரவை வேற செய்ய போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நைனா சொல்லின்னு இருந்தார். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இப்பயே போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா காரம் மிளகு. வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிளாஸில் தான் நம்ம 3 கிளாஸ் வந்து ரவை எடுத்துருக்குறோம். 3 கிளாஸ்னால் 6 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றணும். 2, 3, 4, 5, 6. 6 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு.
கரெக்டாக கரெக்டாக தான் ஊற்றிக்கிறியா?
6 தான், 4 அப்புறம் 2. அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
கீழே கொட்ட.
அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே கொதிக்கணும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு நம்ம வறுத்து வச்ச கோதுமை ரவையை அதில் கொட்டி நம்ம கிண்ட வேண்டியதான். அது நல்லா கொதிக்கட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி நைட்டுக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தண்ணி வந்து கொதிக்கலான்னு பார்க்கலாம். ஜூம் பண்ண, ஜூம் பண்ண நல்லா தெரியுதா? தண்ணி கொதிக்குது.
ம்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நம்ம வந்து வறுத்து வச்சா கோதுமை ரவையை அதில் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதில்லை, இப்போ தான் முத முத செய்கிறேன். எப்படி வரும்னு தெரியாது. நைட்டு சாப்பாடு வந்து எல்லோரும் சாப்பிடுவாங்களா அல்லது பட்டினியாக படுத்துக்குவாங்களா அப்படின்றது இது வந்து ரெடியான பிறகு தான் தெரியும். ஏன்னா தண்ணி முன்ன ஒரு டைம் நான் கல்யாணம் பண்ண புதுசில் வந்து அது என்னது உப்புமா செய்கிறேன்னு சொல்லிட்டு குழ குழன்னு கட்டி கட்டியாக கிண்டி வச்சேன். எங்கள் மாமா அதில் வந்து நீ உன் வாழ்நாளில் இனிமேல் வந்து உப்புமாவே செய்யாத அப்படின்னு சொல்லிட்டாரு கல்யாணம் பண்ண புதுசில்.
அது வந்து நான் செய்யவே இல்லை. அதோட நாங்கள் ரவை இதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அதுக்கப்புறம் சேமியாலாம் சாப்பிட்றது கிடையாது. வெறும் டிஃபனு சாதம் இதான் சாப்பிடுவோம், சப்பாத்திலாம் சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து முத முத ரவை கிண்டுற மாதிரி தானே இதையும் நம்ம செய்கிறோம். அதனால் இது எப்படி வரும்னு எனக்கு தெரியல. செஞ்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் மாமா என்ன சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது. சரி, அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடி வச்சு பார்க்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அதை மூடி வேகட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, நம்ம ரவை கோதுமை உப்புமா வந்து ரெடி ஆக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நான் எடுத்து கிண்டி விட்டேன். கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் கிண்டி விட்டு வச்சுருக்கேன். இதில் என்னென்னா சூப்பராக இருக்குதுங்க. சூப்பராக பொல பொலன்னு வந்துருக்குது. இது என்ன பெரிய அதிசயம்னா, உப்புமாவே செய்ய தெரியாத ஒரு பொண்ணு இன்றைக்கி கோதுமை உப்புமா செய்கிற அளவுக்கு பெரிய லெவலில் வளர்ந்துட்டேன். எங்கள் மாமா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்படுவார். நல்லா வந்திருக்குது. கோதுமை ரவை வந்து நல்லா வந்திருக்குது. என்னடி நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
என்னுடைய பையனே சொல்லிட்டான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிட்டு பார்க்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். உண்மையாகவே நல்லா செஞ்சுருக்குறேங்க. ஆனால் வந்து இங்கே தான் சாப்பிட முடியாது போல், ரொம்ப சூடாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குதுங்க. நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. உண்மையாகவே கோதுமை ரவை உப்புமா ரொம்ப நல்லா இருக்குது. தடுப்பது சுட போகுது. நீ சொல்லு எப்படி இருக்குது? வாய் திறந்து சொல்லு, முழுங்கிட்டு சொல்லு. உனக்கு எப்படி அம்மா செஞ்சது உனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் சொல்லு.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.